Thirumavalavan stands out from
பல தலித் தலைவர்களை ஒப்பிடும்போது திருமாவளவன் தனித்து நிற்கிறார்.
Dalit leaders, that he only is the
தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கும் தேசிய தலைவராக தெரிகிறார்.
stood his
மற்ற தலைவர்கள் மறைமுகமாகவோ நேரடியாகவோ பொது நீரோட்ட கட்சிகளில் கரைந்து விடுகின்றனர்.
or indirectly.
இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை அம்பேத்கரின் பேத்தி ரமா அம்பேத்கரின் கணவர் ஆனந்த் டெல்டும்டே ஒரு தலித் செயல்பாட்டாளர். வடக்கில் மட்டுமின்றி தெற்கிலும் நன்கறியப்படுபவர். தீவிர வலதுசாரிகள் இவரை ஒரு அர்பன் நக்சல் என அடையாளப்படுத்துகின்றனர். கடந்த டிசம்பர் மாதம் ஒரு நிகழ்வில் அம்பேத்கர் முன்பை விட இன்று ஏன் அதிகம் தேவைப்படுகிறார் என்று அவர் பேசியது பலரின் புருவங்களையும் உயர்த்தியது. இந்தியாவில் இயங்கும் பெரும்பாலான தலித் இயக்கங்களுடன் பணியாற்றும் டெல்டும்டே தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வளர்ச்சியை கூர்ந்து கவனிப்பதாகவும் சிறுபான்மையின மக்களையும் தங்களோடு இணைத்துக் கொண்டது அந்த கட்சியின் வெற்றியாக பார்ப்பதாகவும் கூறுகிறார்.
I have been observing him
நான் சென்னையில் வசித்த போதிருந்தே அவரை கவனித்து வருகிறேன்.
He was
அப்போதுதான் அவர் வளரத் தொடங்கியிருந்தார்.
curiosity
Dalit panthers எனும் இயக்கத்தை அவர் தொடங்கிய போது அவர்கள் அதிகம் போராட வேண்டியிருந்தது. அதற்கு பிறகு 90களில் தான் அது விசிகாவாக மாறியது.
came in 90s. He has been having
திமுகவுடன் அவர் கூட்டணியில் இருந்தாலும் கூட அடிப்படை சித்தாந்தத்திலிருந்து அவர் விலகவில்லை.
deviated from his core agenda.
அந்த கொள்கையில் சிறுபான்மையினரையும் உள்ளடக்கியே பயணிக்கிறார். அதை பொதுவாக பலரும் செய்ய மாட்டார்கள்.
People fail to do.